கிருஷ்ணகிரி மாவட்டம் கிராமத்தில் எம்சி பள்ளி பஞ்சாயத்து மேகல சின்ன பள்ளி கிராமத்தில் கன்று விடும் கன்றுகள் பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை கடந்த கன்றுகளுக்கு இருசக்கர வாகனங்கள் மற்றும் பல்வேறு பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது கிருஷ்ணகிரி மாவட்டம் மேகல சின்னம்பள்ளி கிராமத்தில் ஏழாம் ஆண்டு மாபெரும் கன்று விடும் திருவிழா நடைபெற்றது இவ்விழாவில் பர்கூர் காலிக்கோவில் சூலகிரி வேப்பனப்பள்ளி குருநாயனப்பள்ளி வரட்னப்பள்ளி கந்திக்குப்பம் திருப்பத்தூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து இருநூறு கன்றுகள் பங்கேற்றிருந்தன அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த கன்றுவிடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கன்றுகளும் வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டது பின்னர் ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது இதில் நூறு மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு இருசக்கர வாகனங்கள் மற்றும் பல்வேறு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது இந்த கன்றுவிடும் விழாவினை ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினர் இந்த கன்று விடும் விழாவினை மேகல சின்னப்பள்ளி ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்